ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம டெரஸ் கார்டனோட புது வரவு. இந்த ரோஸ் செடி பாருங்கள். நான் போன வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வரப்ப கோயில் வாசல்லே வச்சு நிறைய ரோஸ் செடி விற்றுட்டு இருந்தாங்க. அதில் இந்த கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. பிளாக் ரோஸுன்னு சொன்னாங்க இது பேர். நல்லா அந்த ரொம்ப டார்க் கலரில் தாங்க இருந்துச்சு. ஆல்ரெடி இந்த செடி என்கிட்ட ஒன்று இருக்குது, இருந்தாலும் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, இதை மிஸ் பண்ண வேண்டாமேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு தான் செடினாலே ரொம்ப பிடிக்குமே, எங்கே போனாலும் செடியை விட்டுட்டு வர மாட்டேன். இந்த கலர் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த செடி பார்த்தீங்கன்னா 250க்கு வாங்கினேங்க. 300 சொல்லிச்சு அந்த பொண்ணு. அந்த அந்தான்னு குறைச்சி 250க்கு வாங்கி கொடுத்தாங்க. குறைக்கவே மாட்டேன்ருச்சு. ஏன்னா இந்த கலர் வந்து ரேர் கலர், கிடைக்கவே கிடைக்காது. 300 தான் நாங்கள் சேல் பண்ணுவோன்னு. அப்புறம் அந்த அந்தான்னு போராடி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.